நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய திட்டங்கள் மக்கள் மக்கள் மத்தியிலே சென்று கொண்டிருக்கிறது. உதாரணம், தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் ஆயிரம் வருதா உங்களுக்கு? கையை வாங்குற கைத்துக்கு மாசம் உற்சாகமா வராத சவுண்ட் மட்டும் வந்து வாங்குறதுலாம் வாயை மூடி கம்முன்னு இருக்கு. ஆக ஆக இந்த திட்டங்களை கொடுக்கின்ற இலவச விடியல் பேருந்து கொடுத்த திட்டத்தை கொடுத்த தலைவர் மு க ஸ்டாலின் ஆதரிக்கின்ற சின்னம் நம்முடைய சமூக இலக்கணம். இன்னும் சொல்ல போனால் Thirumavalavan இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்ற பிறகுதான் இந்த பகுதி மக்களும் சமுதாய மக்களும் எந்த இணக்கமாக பொருளாதார முன்னேற்றம் வருகிறது என்றால் அவர் காரணம் அதுக்கு இங்கே நம்முடைய தொல் Thirumavalavan தான். அவர் இது கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதியெல்லாம் எப்படி இருந்தது என்பதை இந்த பகுதி மக்கள் வாக்காளர் பெருமக்களெல்லாம் சிந்தி சிந்திக்க வேண்டுகிறேன். ஆக இப்போது ஒரு இங்கே சமூக புரட்சி செய்து கொண்டிருக்கின்ற தொல் Thirumavalavan சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். நம்முடைய தோழர்கள், கூட்டணி கட்சியுடைய தோழர்கள் அவரை வெற்றி பெற வைக்கின்ற கடமையும் உரிமையும் இந்த வல்லம்படுகையில எல்லா தலைவர்களும் எல்லா கட்சியும் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்லாம் இருக்காங்க, யாராவது இருக்காங்கன்னு தெரியும். அதனால அவங்க எல்லாம் இந்த வெற்றியை கொண்டாடுகின்ற வகையில் வாக்களிக்க வேண்டும். வெற்றி போகிற வெற்றி வெற்றி பெற போகின்ற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். அத்தகைய சின்னத்துக்கு வாக்களிங்க என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நமது சின்னம் வல்லம்படுகை மக்களின் சின்னம், அண்ணன் தளபதியின் வாழ்த்து பெற்ற சின்னம், மகளிர் உரிமை தொகை தரும் சின்னம், இலவச பேருந்து பயணம் அளிக்கும் சின்னம், நமது சின்னம்.